வர இருக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக கூடுதலான சிறப்பு ரயில்கள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக திருவனந்தபுரம், போத்தனூர், மங்களூரு, பெங்களூரு, திருநெல்வேலி உள்ளிட்ட வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த நாட்கள் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்க போறாங்க, வாங்க இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகையானது அடுத்த வாரம் கொண்டாடப்பட இருக்கின்றது. இதற்காக சொந்த ஊருக்கு பல்லாயிரக்கணக்கான பயணிகள் சென்னையிலிருந்தும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் செல்வார்கள். அவர்களின் வசதிக்காக ஏற்கனவே பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது கூடுதலான ஒரு சிறப்பு ரயில்களையும் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. முதல் சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலிலிருந்து பெங்களூருக்கு தென்மேற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட இருக்கின்றது. Train number zero six two five five zero six two five six K S R Bengaluru Chennai Central K S R Bengaluru special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக மூன்று நாட்களுக்கு இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட இருக்கின்றது. வருகின்ற அக்டோபர் பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்களும் கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து காலை எட்டு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சென்னை சென்ட்ரல் சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரலுக்கு மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலில் இருந்து அக்டோபர் பதினெட்டு, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்களும் மாலை நான்கு முப்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலில் புறப்படக்கூடிய பெங்களூரு சிறப்பு ரயிலானது கே எஸ் ஆர் பெங்களூருக்கு அன்றைய தினம் இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் யஷ்வந்த்பூர், கிருஷ்ணராஜபுரம், பங்காரப்பேட்டை, ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். கே எஸ் ஆர் பெங்களூரு ஹூப்ளி சிறப்பு ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு இன்று காலை எட்டு மணி முதல் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போலவே திருநெல்வேலி செங்கல்பட்டு இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயிலை மேலும் ஒரு வாரத்திற்கு நீட்டிச்சிருக்கிறாங்க. Train number zero six one five six zero six one five five Tirunelveli Chengalpattu bi weekly special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக இரண்டு நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய இரண்டு நாட்களும் திருநெல்வேலியிலிருந்து காலை நான்கு மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது செங்கல்பட்டுக்கு அன்றைய தினம் மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டிலிருந்து அன்றைய தினம் மாலை மூன்று மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு அன்றைய தினம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர் ஆகிய நிலையங்களில் நின்று செங்கல்பட்டுக்கு செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி த்ரீ டயர், ஒரு சேர் கார், பனிரெண்டு நான் ஏசி சேர் கார், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து இரண்டு நாட்களுக்கு தீபாவளி பண்டிகை முடிந்து செல்லக்கூடிய பயணிகள் வசதிக்காக இயக்கப்படுகின்றது. இதே போல போத்தனூர் சென்னை சென்ட்ரல் இடையும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. Train number zero six zero four four zero six zero zero one Podanur Chennai Central Mangaluru Central special express ஒரு மார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து சென்னைக்கும், ஒரு மார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து சென்னைக்கும், மறு மார்க்கத்தில் சென்னையிலிருந்து மங்களூருக்கும் இயக்கப்படுகின்றது. அதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து வருகின்ற அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி இரவு பதினொன்று இருபது மணிக்கு போத்தனூரில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது மறுநாள் காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு சென்று சேர இருக்கின்றது. மீண்டும் மறு மார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலில் இருந்து வருகின்ற அக்டோபர் இருபது திங்கட்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது போத்தனூருக்கு அன்றைய தினம் இரவு பத்து இருபது மணிக்கும் மங்களூர் சென்ட்ரலுக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணிக்கும் சென்று சேர இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலிலிருந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, ஷோர்னூர், திரூர், கோழிக்கோடு, மாஹே, தலச்சேரி, கண்ணூர், காசர்கோடு ஆகிய நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். இதே சிறப்பு ரயில் மீண்டும் மறுமார்க்கத்திலும் அதே முறையிலே இயங்க இருக்கின்றது. மங்களூரிலிருந்து சென்னை வந்துவிட்டு மீண்டும் சென்னையிலிருந்து போத்தனூருக்கு செல்ல இருக்கின்றது. Train number zero six zero zero two zero six zero four three Mangaluru Central M G R Chennai Central special. Mangaluru சென்ட்ரலிலிருந்து வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சென்னை சிறப்பு ரயிலானது போத்தனூரிலிருந்து மறுநாள் அதிகாலை ஒன்று இரண்டு மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு புதன்கிழமை காலை பத்து பதினைந்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலிலிருந்து வருகின்ற அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது போத்தனூருக்கு அன்றைய தினம் இரவு பத்து மணிக்கு சென்று சேரும். மங்களூரு சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் காசர்கோடு, கண்ணூர், தலச்சேரி, மாஹே, கோழிக்கோடு, திரூர், ஷோர்னூர், பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இந்த இரண்டு சிறப்பு ரயில்களிலும் ஏழு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும் நான்கு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி பெட்டிகளும் ஐந்து ஸ்லீப்பர் பெட்டிகளும் ஒரு எஸ்எல்ஆர்டி ஒரு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக ஒரு முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த ரயிலில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் கிடையாது. இது முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாகும். இதே போலவே திருவனந்தபுரம் சென்னை எழும்பூர் இடையும் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. Train number zero six one zero eight zero six one zero seven Thiruvananthapuram North Chennai Egmore special. திருவனந்தபுரத்திலிருந்து வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அன்று மாலை நான்கு பத்து மணி மாலை ஐந்து பத்து மணிக்கு திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது போத்தனூரிலிருந்து மறுநாள் அதிகாலை இரண்டு மணிக்கும் சேலத்தில் அதிகாலை ஐந்து பதினேழு மணிக்கும் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு புதன்கிழமை காலை பதினொன்று மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை அன்று மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது சேலத்திற்கு இரவு ஏழு நாற்பத்தி ஐந்திற்கும் போத்தனூருக்கு இரவு பதினொன்று பதிமூன்று மணிக்கு வந்து தொடர்ச்சியாக மறுநாள் வியாழக்கிழமை காலை எட்டு மணிக்கு திருவனந்தபுரம் நார்த்துக்கு சென்று சேரும். இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாகும். இந்த சிறப்பு ரயிலில் பதினான்கு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும் இரண்டு ஸ்லீப்பர் மற்றும் இரண்டு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக ஒரு முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாக இயக்க போறாங்க. இரண்டு ஸ்லீப்பர் கிளாஸ் இருக்குது. அது போக பதினாறு கோச்சஸ் பாத்தீங்கன்னா ஏசி த்ரீ டயர் கம்பார்ட்மெண்ட்ஸ் தான். இது பாத்தீங்கன்னா ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸோட ரேக்கு நினைக்கிறேன். திருவனந்தபுரத்துக்கு பெங்களூருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஹம்சஃபர் போகும், அதோட ரேக்கு நினைக்கிறேன். திருவனந்தபுரம் வடக்கிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் வர்க்கலா, கொல்லம், காயம்குளம், மாவேலிக்கரா, செங்கனூர், திருவல்லா, சங்கனாசேரி, கோட்டயம், எர்ணாகுளம் டவுன், ஆலுவா, திருச்சூர், பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய நிலையங்களில் இரு மார்க்கத்திலுமே நின்று செல்ல இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு இன்று காலை எட்டு மணி முதல் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த வழித்தடங்களில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக மங்களூருக்கு இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயிலும் திருவனந்தபுரத்துக்கு இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயிலும் முழுவதும் முன்பதிவு சிறப்பு ரயிலாகும். குறிப்பாக சென்னையிலிருந்து போத்தனூர், மங்களூர், அதே போலவே திருவனந்தபுரம் வழித்தடங்களில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாகும். இந்த ரயில்களில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் கிடையாது. தீபாவளி விடுமுறை மட்டும் சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு மீண்டும் வரக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.